ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி கொஸ்டின் தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் வெற்றிகரமாக வந்து பார்த்தா நம்ம யூனிட் 8 வந்து முடிச்சிட்டோங்க. உங்களுக்கான பிடிஎஃப் மட்டும் தான் கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9 நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கோட உங்களுக்கு வந்து தமிழ் வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒன்லி சைக்காலஜி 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 தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுவும் வேகமாக வந்து பார்த்துருவோம், பிரச்சனை இல்லை. சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு யூனிட் 9 ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்றதுனா நம்ம லாஸ்ட் உள்ள கொஸ்டின் எதுவும் கொடுக்கல. அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் உள்ளே போயிடலாம் பாருங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கருத்தாழமும் வாசக சுவைப்பும் கலந்து இலக்கியங்களை படைத்தவர் யார்? கருத்தாழமும் வாசகரோட அந்த சுவைப்பும் கொண்டு இலக்கியங்களை படைத்தவர் யார்? சூப்பர், யாருங்க? ஜெயகாந்தன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கருத்தாழமும் இருக்கும், வாசகத்தோட சுவைப்பும் இருக்கும். அதே போல சமூக அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த முரண்பாடுகளையும் என்ன பண்ணியிருப்பாருங்க, தைரியமா வந்து யார் எழுதியிருப்பாரு? இந்த ஜெயகாந்தன் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல பிஓஎல் நடந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் சார்ந்த 2 கேள்விகள் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்க. ஜெயகாந்தன் அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் விருது பெற்று தந்த நூல் எது? ஸோ குடியரசுத் தலைவர் விருது பெற்று தந்தது எது அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? உன்னை போல் ஒருவன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உன்னை போல் ஒருவன் அப்படின்ற அந்த நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு என்ன பெற்று தந்திருக்கும், குடியரசு விருது வந்து பெற்று தந்திருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு புதினம். இது வந்து திரைப்படமா எடுத்திருப்பாங்க. இது வந்து ஒரு புதினம். சரி, ஏன் அப்படி ஆப்ஷனா வச்சிருக்கேன் அப்படின்னா பாரிசுக்கு போ, சுந்தரகாண்டம், கங்கை எங்கே போகிறாள், இது எல்லாமே புதினம் தாங்க. ஏன்னா ஜெயகாந்தனத்தோட திரைப்படமான படைப்புகளில் பொருந்தாததுன்னு லாஸ்ட் பியூ எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. அதனால இந்த டைம்ல புதினங்களில் பொருந்தாதது எது, சிறுகதை தொகுப்பில் பொருந்தாததுன்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ உன்னை போல் ஒருவனுக்கு தான் குடியரசுத் தலைவர் விருது கிடைச்சிருக்கு. இதை திரைப்படமாகவும் மாத்திருக்காங்க. இது வந்து ஒரு புதினம். அப்போ பாரிசுக்கு போ, சுந்தரகாண்டம், கங்கை எங்கே போகிறாள், இதுவும் வந்து புதினங்கள்ல வரக்கூடியதுதான். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஜெயகாந்தன் அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்த நூல் எது? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க, இது கூட கேட்கலாம். ஸோ ஜெயகாந்தனுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்த அந்த நூல் எது? சூப்பர், இதுங்க சில நேரங்களில் சில மனிதர்கள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். இதுவும் புதினம் தாங்க, இதுவும் புதினம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த புதினம் தான் இவருக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து பெற்று தந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய எல்லாமே புதினங்கள் தான். இங்க இருக்கக்கூடிய எல்லாமே புதினங்கள் தான்.
ஸோ என்னென்ன இருக்கு பாருங்க. ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன், ஒரு வீடு, ஒரு உலகம். இது எல்லாமே வந்து புதினங்கள் தான். அப்ப பாருங்க, மேலே நம்ம 4 புதினங்கள் பார்த்தோம். உன்னை போல் ஒருவன், பாரிசுக்கு போ, சுந்தரகாண்டம், கங்கை எங்கே போகிறாள், இதுவும் புதினங்கள் தான். ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இது ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன், ஒரு வீடு, ஒரு உலகம், சில நேரங்களில் சில மனிதர்கள். ஓகேங்களா? இதுவும் வந்து என்னதுங்க? புதினங்கள் தான். ஓகேங்களா? இதுல இதுக்கு வந்து சாகித்ய அகாதமி விருதும், உன்னை போல் ஒருவனுக்கு வந்து குடியரசுத் தலைவர் விருதும் வந்து கிடைச்சிருக்கு. இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஜெயகாந்தனின் இமயத்துக்கு அப்பால் எனும் நூலுக்கு என்ன விருது கிடைத்தது? ஓகேங்களா? இது வந்து நான் எந்த நாட்டு விருது கிடைச்சதுன்னு அடிச்சிருந்தேன், அப்புறம் வந்து மாத்தி அடிச்சிட்டேங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அவரோட விருதுகளை அப்படியே ஒரு ஆப்ஷன்ல கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ண மாத்தி அடிச்சிட்டேன். ஸோ அதுக்கு அவருக்கு வந்து என்ன விருது கிடைச்சது அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன வருங்க? சூப்பர், சோவியத் நாட்டு விருது. அவருக்கு வந்து இமயத்துக்கு அப்பால் அப்படின்ற நூலுக்காக சோவியத் நாட்டு விருது வந்து கிடைச்சிருக்கும். ஸோ அவருக்கு வந்து ஞானபீட விருது, தமிழ் தாமரை திரு விருது, இந்த விருதும் வந்து அவர் வாங்கியிருப்பாரு. ஸோ மகசேச வந்து வராது. ஞானபீட விருது, தாமரை திரு விருது, சோவியத் நாட்டு விருது. இந்த சோவியத் நாட்டு விருது வந்து எதுக்கு? இமயத்துக்கு அப்பால் அப்படின்ற நூலுக்காக வந்து வழங்கப்பட்ட விருது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த விருது நீங்க தெரிஞ்சுக்கின்றதுனால ஆப்ஷன் விட்டு வச்சிருக்கேன், மற்றபடி வருது இல்லை. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஜெயகாந்தன் எத்தகைய பாத்திரங்களை படைத்தாலும் அந்த பாத்திரங்களின் சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறுவதில்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ ஜெயகாந்தனை பத்தி நிறைய பேர் வந்து அவங்களோட பார்வையில சொல்லியிருப்பாங்க. ஸோ அவர் எந்த பாத்திரங்களை படிச்சு எழுதினாலும் சரி அதனோட சிறப்பு அம்சங்கள் வந்து அவர் குறிப்பிட தவறுவதில்லை. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பங்கு பெறாமல் போனதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு காரணமா இருந்திருக்கலாம்னா அந்த அவருக்கு வந்து துவேஷத்தை பரப்புவது வந்து அவருக்கு வந்து பிடிக்காது. அதனால என்ன பண்ணிருக்கலாம், அரசியல் பங்கேற்காம போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பார் அப்படின்னா அசோகமித்திரன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து ஒரு அசோகமித்திரன் தான் வந்து இப்ப ஜெயகாந்தனை பத்தி சொல்லியிருப்பாரு, அசோகமித்திரன். அப்போ பாத்திரங்கள்னு வந்தா யார் குறிக்குது? அசோகமித்திரன் குறிக்குது. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. படிக்காத மேதை என புகழப்படும் ஜெயகாந்தன் தமிழ் இந்திய இலக்கியங்களை மட்டுமின்றி சோவியத் பிரெஞ்சு இலக்கியங்களை தானே படித்து மட்டுமின்றி வாழ்க்கையும் ஆழமாக படித்தவர். ஓகேங்களா? ஸோ அவரை படிக்காத மேதைன்னு சொல்றாங்க. அதே நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தமிழ் இலக்கியங்களை படிச்சது மட்டும் இல்லாமல் சோவியத் பிரெஞ்சு இலக்கியங்களையும் தானா படிச்சு உணர்ந்து வாழ்க்கையும் ஆழமாக படித்தவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யார் இவர் சொல்லியிருப்பாருன்னா கா செல்லப்பன் அப்படின்றவர் தான் வந்து இவர் சொல்லியிருப்பாரு. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். எப்படி பாத்திரங்கள்னு வந்தா அசோகமித்திரன் வருவாரோ அதே போல படிக்காத மேதை இலக்கியங்கள்லாம் படிச்சிருக்காருன்னு வந்தா யாருங்க? நம்ம கா செல்லப்பன் தான் வந்து வருவாரு. இதனால நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து இந்த தீப இதழ் வாசகர்னு ஒண்ணு இருக்கும். கச்சிதமான உருவம், கனமான உள்ளடக்கம், வலுவான நடை, புது கருத்துக்கள், புது விளக்கங்கள், ஆழம், கனம், இதெல்லாம் வந்து இவருடைய சிறுகதைகள் இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தீப இதழில் வாசகர் ஒருத்தர் வந்து கருத்து சொல்லியிருப்பாரு. அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஜெயகாந்தனின் திரைப்பட படைப்புகளில் திரைப்படமான படைப்புகளில் பொருந்தாது எது? இந்த கொஸ்டின் தான் வந்து எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. ஸோ திரைப்படமான புதினங்கள் வந்து எது எது படைப்புகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள், இது திரைப்படம் ஆயிடுச்சு. ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இதுவும் திரைப்படம் ஆயிடுச்சு. யாருக்காக அழுதான், இதுவும் திரைப்படம் ஆயிடுச்சுங்க. ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், இதுதான் இல்லை. அப்ப டி தான் வந்து இங்க ஆன்சர். ஓகேங்களா? அப்ப சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான். ஸோ இந்த 5 படங்கள் வந்து திரைப்படமா மாற்றப்பட்டிருக்கு. மறுபடியும் சொல்ற பாருங்க, சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான். இந்த 5 படைப்புகள் வந்து திரைப்படமா வந்து மாற்றப்பட்டிருக்கு. அடுத்து ஜெயகாந்தனின் சிறுகதை தொகுப்பில் பொருந்தாதது எது? ஜெயகாந்தனோட சிறுகதை தொகுப்புல பொருந்தாதது எது அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ குருபீடம், குருபீடம் சிறுகதை தான். ஒரு பிடி சோறு, ஒரு பிடி சோறு சிறுகதை தான். கை விலங்கு தவறுங்க, ஏன்னா கை விலங்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறும் புதினம். ஓகேங்களா? புதிய வார்ப்புகள் இது கரெக்ட் தான், இது சிறுகதை தொகுப்பு தான். குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள், இது எல்லாமே சிறுகதை தொகுப்புகள். ஓகேங்களா? சரிங்க. அப்பங்க கைவிலங்கு பொருந்தாது. அடுத்து ஜெயகாந்தனின் குறும்புதினங்களில் பொருந்தாதது எது? ஸோ குறும்புதினங்கள்ல எது பொருந்தாதுன்னு பார்க்கலாம் பாருங்க. பிரளயம், ஆமா குறும்புதினம் தான். ரிஷி மூலம் குறும்புதினம் தான். தேவன் வருவாரா, அங்கேயே நான் சொன்னேன் இது வந்து என்னதுங்க, ஒரு சிறுகதை தொகுப்பு. அப்ப இது வராது. சினிமாவுக்கு போன சித்தாலும் கரெக்டு தான், குறும்புதினம் தான். ஓகேங்களா? அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. பிரளயம், கைவிலங்கு, ரிஷி மூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு, இது எல்லாமே குறும்புதினத்தில் வரக்கூடியது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா அதுல இருந்து ஒரு கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 9வது கேள்வி, ஒரு கதாசிரியரின் கதை என மொழிபெயர்ப்பு யாரை பற்றியது? ஸோ 2 மொழிபெயர்ப்புகள் எழுதியிருப்பாரு. அதுல ஒண்ணு காந்தியை பட்டது, வாழ்விக்க வந்த காந்தி அப்படின்றது பிரெஞ்சு மொழியில வந்து அந்த காந்தியோட வாழ்க்கை வரலாற்று என்ன பண்ணியிருப்பாரு, தமிழ்ல வந்து எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ ஆனா இங்க ஒரு கதாசிரியரின் கதை அப்படின்றது யாரை பத்தி என்னன்னா முன்சி பிரேம்சந்த். ஓகேங்களா? இவருடைய வாழ்க்கை வரலாறு, முன்சி பிரேம்சந்தோட அந்த வாழ்க்கை வரலாறு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதாசிரியரின் கதை அப்படின்றது வந்து என்ன பண்ணியிருப்பாரு, மொழிபெயர்த்திருப்பாரு. ஓகேங்களா? வாழ்விக்க வந்த காந்தி அப்படின்றது பிரெஞ்சு மொழியில காந்தியோட அந்த வாழ்க்கை வரலாற்றை தமிழாக்கம் பண்ணியிருப்பாரு. அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். ஒரு தேசத்தின், ஒரு நாகரிகத்தின், ஒரு காலத்தின், ஒரு வளர்ச்சியின், ஒரு வாழ்க்கையின் உரைக்கல் தான் இலக்கியம். ஒரு எழுத்தாளன் ஆத்ம சக்தியோடு எழுதுகிறானே, அது கேவலம் உழைப்போ அல்லது தொழிலோ அல்ல. அது கேவலம் நீ உழைப்போ ஒரு தொழிலோ நினைச்சிடக்கூடாது. அது வந்து ஒரு தவம். அது மட்டும் இல்லாம ஒரு வாழ்க்கையின் சாசனம் அப்படின்ற அந்த வரிகள் வந்து எந்த நூலுடன் தொடர்புடையது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க பாரிசுக்கு போ. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா பாரிசுக்கு போ அப்படின்ற நூலோட அந்த புதினத்தோட முன்னுரை தான் வந்து இந்த வாசகம். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? பாரிசுக்கு போ அப்படின்ற அந்த நூலோட முன்னுரையில் தான் வந்து இந்த வாசகம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஒரு கவிஞன் வந்து அவனோட ஆத்மசக்தியோட எழுதுறான், நீங்க அதை தொழிலாவோ வந்து ஒரு கேவலம் உழைப்பாவோ நினைச்சிடாதீங்க, அது வந்து ஒரு தவம், அவனோட வாழ்க்கையோட சாசனம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து சொல்லியிருப்பார். பாரிசுக்கு போ அப்படின்ற நூலோட அந்த முன்னுரை. ஓகேங்களா? சரி, இந்த 10 கொஸ்டின் ஒரு வேகமா ரிவிஷன் கொடுத்துட்றேன் பாருங்க.
கருத்தாழமும் வாசக சுவைப்பும் கலந்த இலக்கியங்கள் எழுதியவர் ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் விருது பெற்று தந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை போல் ஒருவன். ஜெயகாந்தன் அவருக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்த நூல் சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்ற புதினம். ஜெயகாந்தனோட இமயத்துக்கு அப்பால் அப்படின்ற நூலுக்கு வந்து சோவியத் நாட்டு விருது கிடைச்சிருக்கும். ஜெயகாந்தன் வந்து எந்த பாத்திரங்கள் படைத்தாலும் அந்த பாத்திரங்களோட சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறுவதில்லைன்னு சொன்னவர் அசோகமித்திரன். அவர் வந்து படிக்காத மேதை, தமிழ் இலக்கியங்களை படிச்சது மட்டும் இல்லாம சோவியத் பிரெஞ்சு இலக்கியங்களையும் படித்து வாழ்க்கையும் ஆழமாக படித்தவர் சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா கா செல்லப்பன். ஜெயகாந்தன் படைப்புகள் திரைப்படமான படைப்புகள் வந்து பொருந்தாதது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன், ஒரு வீடு, ஒரு உலகம். ஜெயகாந்தனோட சிறுகதை தொகுப்புல பொருந்தாதது கைவிலங்கு, ஏன்னா அது குறும்புதினத்துல வரணும். இங்க ஜெயகாந்தனோட குறும்புதினத்துல பொருந்தாதது தேவன் வருவாரா, ஏன்னா அது வந்து சிறுகதை தொகுப்புல வரணும். ஒரு கதாசிரியரின் கதை என்ற மொழிபெயர்ப்பு யாரை பத்தியது அப்படின்னா முன்சி பிரேம்சந்தோட வாழ்க்கை வரலாறு தான். ஒரு தேசத்தோட நாகரிகத்தோட ஒரு கவிஞன் எழுதுறான் அப்படின்னா அவன் ஆத்மசக்தியோட எழுதுறது ஒரு தொழில் அல்ல, அது வந்து ஒரு தவம், வாழ்க்கையோட சாசனம்னு சொல்லிட்டு பாரிசுக்கு போ அப்படின்ற நூலோட முன்னுரையில வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இந்த வீடியோல உங்களுக்கான கேள்வி பாருங்க. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும். எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும். பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும் என ஜெயகாந்தன் யாரை புகழ்ந்தார் அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான 4 ஆப்ஷன்ஸ் கேட்டதுக்கு பிறகு இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இல்லை உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்ணிடுறேன், இதுக்கான ஆன்சரோட உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நம்ம வீடியோ புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ கூடிய சீக்கிரம் உங்களுக்கு எயித்துக்கான பிடிஎஃப்பும் வந்து கொடுத்துட்றேன். Thank you guys.